Hello friends, welcome to Kalyani's ulagam. இன்றைக்கி இந்த வீடியோவில் பூஜை பாத்திரத்தை பல பலன்னு தேய்ச்சி காமிக்க போகிறேங்க. தேவைப்படக்கூடிய பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். எலுமிச்சம்பழ தோல், அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சபீனா, அடுத்தது லிக்விட் தேய்க்கிறதுக்கு நார். இது எல்லாத்தையும் ரெடியாக எடுத்து வச்சிடலாம். கழுவுறதுக்கு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஆர்டினரி வாட்டர், டேப் வாட்டர் தாங்க. இது இல்லாமல் ஆர்ஓ வாட்டர் நான் எடுத்து வச்சுருக்கிறேன். ஆர்ஓ வாட்டர் இல்லாதவங்க can water கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு இந்த வாட்டர் யூஸ் ஆகாது, கடைசியாக தான் யூஸ் ஆக போகுது. அதனால் நான் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ தேய்க்க வேண்டிய பூஜை பாத்திரங்களை எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த பாத்திரம் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டு வீக் தேய்ச்சது பூஜை பாத்திரம். அதனால் அதில் இருக்கக்கூடிய காய்ந்து போன பூக்கள், சருகு, தேவையில்லாத விஷயத்த முதல்ல க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஆயில், அதில் இருக்கக்கூடிய திரி, இது எல்லாத்தையும் முதல்ல தனித்தனியாக எடுத்து வச்சிடலாங்க. இப்போ பூஜை பாத்திரங்கள்லையே எண்ணெய் இருக்கக்கூடிய விளக்கு விளக்கை தனியாக எடுத்து வச்சுருங்க. எண்ணெய் இல்லாத மற்ற பூஜை பொருட்களை தனியாக பிரித்து வச்சுருங்க. எண்ணெயும் மற்ற பொருட்களும் கலக்கக்கூடாது. இப்போ தண்ணி தெளிச்சிக்கலாம். தண்ணி தெளிச்சுட்டு எப்படி நான் தேய்க்கிறேன், என்ன பொருளை முதல்ல யூஸ் பண்ணுறேன், ரெண்டாவது யூஸ் பண்ணுறேன் அப்படின்றத பார்த்துக்குங்க. அதே மாதிரி நீங்களும் தேய்ங்க, சூப்பராக பளபளன்னு இருக்கும். ஃபஸ்ட்டு நான் லிக்விட் எடுத்துக்கிறேன். இந்த லிக்விடில் கொஞ்சமாக தண்ணி விட்டு டைல்யூட் பண்ணிக்கிறேன், இல்லைன்னா ரொம்ப நுர வரும். இந்த மாதிரி நார் எடுத்துக்கோங்க. நாரில் இந்த லிக்விடை டிப் பண்ணி ஃபஸ்ட்டு சாதாரணமாக நம்ம பாத்திரம்லாம் தேய்க்கிற மாதிரி லைட்டாக தேய்ச்சிக்கிங்க. ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி தேய்க்கணுன்னு அவசியம் கிடையாது, லைட்டாக தேய்ச்சிக்கலாம். அதில் இருக்கக்கூடிய தூசு, எண்ணெய் பிசுறு இதெல்லாம் போகிறதுக்காக முதல்ல இந்த லிக்விடை டச் பண்ணி எல்லாத்துலேயும் தேய்ச்சிக்கிங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி எண்ணெய் ஊற்றி திரி போட்டு விளக்கேற்றுற அந்த எண்ணெய் பூஜை பொருட்களை தனியாக வச்சுக்கிங்க, மற்ற பொருட்களை தனியாக வச்சுக்கிங்க. நான் பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய் இல்லாத பொருட்களை லைட்டாக இந்த மாதிரி லிக்விடில் டச் பண்ணிவிட்டு தேய்ச்சிக்கிட்டு இருக்கேன். அடுத்ததாக நான் வந்து பார்த்திங்கன்னா திரி போட்டு எண்ணெய் ஊற்றி விளக்கேற்றுவோம் இல்லைங்களா, விளக்கு, அதை தனியாக தேய்ச்சிக்கலாம். ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி தேய்ச்சி ஒரு டைம் தண்ணி விட்டு கழுவிட்டு அதுக்கப்புறமேட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா எண்ணெய் பாத்திரமும் இந்த ஆர்டினரி பூஜை பாத்திரமும் கலந்துருச்சுன்னா எல்லாமே பிசு பிசுன்னு ஆகிடும். அதனால் நான் ஃபஸ்ட்டு ஆர்டினரி பாத்திரங்களை தேய்ச்சிட்டேன். அடுத்ததாக இப்போ நான் நம்ம விளக்குல எல்லாத்தையும் எடுத்திருக்கேன். இந்த விளக்கை வந்து ஃபஸ்ட்டு தேய்ச்சிக்கலாம். தேய்ச்சாச்சு பாருங்கள். இப்போ இந்த மாதிரி கொஞ்சம் நிறையவே விட்டுக்குங்க லிக்விடு. லிக்விட் விட்டுட்டு கை வச்சு நல்லா தேய்ச்சிக்குங்க. நார் வச்சும் தேய்ங்க, அதே மாதிரி கை வச்சும் தேய்ங்க. ஏன்னா கண்டிப்பாக எல்லா இடத்துலையும் எண்ணெய் பிசுறு இருக்கும். இந்த மாதிரி கை வச்சு எல்லா இடத்துலையும் தேய்ச்சிக்கிங்க. பிசுறு எங்கெங்கே ஜாஸ்தியாக இருக்கோ அந்த இடத்துலலாம் நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா தேய்ச்சிக்கிங்க. இதுதாங்க ஃபஸ்ட் ஸ்டெப்பு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி எடுத்துக்குங்க.
இப்போ நான் விளக்கு தேய்ச்சிட்டேன். இதே மாதிரி மற்ற விளக்கையும் தேய்ச்சிக்கலாம். எண்ணெய் ஊற்றி திரி போட்டு விளக்கேற்றுற காமாட்சி அம்மன் விளக்கு, குத்து விளக்கு, இதை எல்லாத்தையும் தனியாக பிரித்து தனியாக தேய்ச்சிக்கிங்க. இப்போ தண்ணி விட்டு சும்மா லைட்டாக கழுவிக்கிங்க. ரொம்ப நல்லா கழுவணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா நம்ம இனிமேல் தான் தேய்க்கவே ஆரம்பிக்க போகிறோம். அதனால் சும்மா தண்ணி விட்டு லைட்டாக அச அலசிக்கிங்க. இப்போ நான் பாருங்கள் தண்ணி விட்டு அலசிட்டேன். இப்படி நீங்களும் அலசிக்கிங்க. இதுக்கு மேலே எல்லா பாத்திரங்களையும் நம்ம ஒன்றா தான் தேய்க்க போகிறோம். அந்த எண்ணெய் பிசுறு ஒன்றா எல்லா இடத்துலையும் சேர்ந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் ஃபஸ்ட்டு தனித்தனியாக நான் தேய்ச்சேன். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இனிமேல் தாங்க நம்ம விளக்கு தேய்க்க ஆரம்பிக்க போகிறோம். இதுக்கு முதல்ல நம்ம பயன்படுத்துகிறது எலுமிச்சம்பழம் தான். நம்ம சாதம் கலர்றதுக்கு இல்லை மற்றது ஜூஸ் போடுறதுக்கெலாம் எலுமிச்சம்பழத்தினுடைய ஜூஸ் எடுத்துகிட்டு அதனுடைய தோலை தூக்கி போட்டுருவோம் இல்லைங்களா? அந்த தோலை நீங்கள் ஒரு டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜுள்ள வச்சிட்டிங்கன்னா ஒரு வாரம் கூட கெடாமல் இருக்கும். அந்த தோலை வச்சு தான் இப்போ நான் தேய்க்க போகிறேன். ஃபஸ்ட்டு காமாட்சி அம்மன் விளக்கை எடுத்துக்கிறேன் நான். அந்த வெறும் தோலை வச்சு ஃபஸ்ட்டு விளக்கில் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா தேய்ச்சிக்கலாம். நல்லா அழுத்தம் கொடுத்து தேய்ச்சிக்கிங்க. அந்த தோல் பகுதியே போதுமானதாக இருக்கும். நல்லா தேய்ச்சிக்கலாம். இதே மாதிரி எல்லா பூஜை பாத்திரங்களையும் இந்த தோல் வச்சு தேய்ச்சிக்கலாம். இப்போ நான் எடுத்திருக்கக்கூடிய இந்த பூஜை பாத்திரங்களுக்கு ஒரு ரெண்டு காமாட்சி அம்மன் விளக்கு, ஒரு சின்ன வெள்ளி விளக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, இந்த விளக்கு எல்லா விளக்குக்கும் ஒரு மூணு தோல் தாங்க தேவைப்பட்டது. நான் தேய்ச்சிட்டேன். இப்போ அடுத்ததாக சபீனா எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நார் தொட்டுக்குங்க. தொட்டுட்டு நல்லா தேய்ச்சிக்கிங்க. நம்ம லெமன் போட்ட பிறகு தண்ணி விட்டு கழுவக்கூடாது, அப்படியே தான் இருக்கணும். இப்போ இந்த நார் வச்சு இந்த மாதிரி எல்லா பூஜை பாத்திரங்களையும் நல்லா ப்ரெஷர் கொடுத்து தேய்ச்சிக்கிங்க. நல்லா அழுத்தம் கொடுத்து எங்கெல்லாம் பிசு பிசுப்பு இருக்கோ அந்த இடத்துல எல்லாத்துலேயும் நல்லா தேய்ச்சிக்கிங்க. இப்போ பிசு பிசுப்பு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஏன்னா முன்னாடியே நம்ம லிக்விட் யூஸ் பண்ணிட்டோம். அடுத்ததாக லெமன் போட்டு தேய்ச்சிருக்கோம். மூணாவதாக இப்போ சபீனா போட்டு தேய்க்கிறோம். காமாட்சி அம்மன் விளக்குக்கு மட்டும் முதல்ல நார் போட்டு தேய்ச்சிடுங்க. அடுத்தது விரலில் அப்படியே நம்ம பல்லுலாம் தேய்ப்போம் இல்லைங்களா, ப்ரஷ் இல்லாமல் தேய்ச்சா எப்படி தேய்ப்போம், அந்த மாதிரி சபீனாவை தொட்டு தேய்ங்க எல்லா இடத்துலையும். இப்படி தேய்ச்சாலுமே போதுங்க, நல்லா பள பளன்னு ஆகிடும். இப்படியே எல்லா பூஜை பாத்திரங்களையும் நம்ம தேய்ச்சிக்கலாம். விளக்குகளுக்கு மட்டும் கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து நல்லா தேய்க்க வேண்டியதாக இருக்கும். மற்ற பூஜை பாத்திரங்களில் அந்த அளவுக்கு வந்து அழுக்கு இருக்காது. அதனால் நம்ம ஆர்டினரி தேய்ச்சாலுமே போதுமானதாக இருக்கும். இப்படி எல்லாமே தேய்ச்சிக்கலாம். இதே மாதிரி தேய்ச்சிக்கிங்க. வெயிலில் தேய்க்காதீங்க. நான் வீடியோ எடுக்கணும் அப்படின்றதுக்காக வெயிலில் தேய்ச்சிக்கிட்டு இருக்கேன். வெயிலில் தேய்க்காதீங்க, காய விடாதீங்க பூஜை பாத்திரங்களை. இல்லைன்னா அப்படியே மேலே வந்து காஞ்சி பவுட்ரு பவுட்ராக இருக்கிற மாதிரி இருக்கும். நிழலில் உட்காந்து தேய்ங்க. இப்போ பாருங்கள், எல்லா பூஜை பாத்திரங்களையுமே நான் சபீனா போட்டு தேய்ச்சிக்கிட்டு இருக்கேன். இதே மாதிரி நீங்களும் தேய்ச்சிக்கிங்க. தேய்ச்சி முடிச்சுட்டு ஆர்டினரி நம்ம வீட்டில் என்ன வாட்டர் இருக்கோ, டேப் வாட்ரு, கிணத்து வாட்ரு, குழா தண்ணி, எந்த தண்ணி இருக்கோ அந்த தண்ணியை விட்டு கழுவிக்கலாம். இப்போ நான் எல்லாமே தேய்ச்சிட்டேன் பாருங்கள். தேய்ச்சிட்டு இப்போ தண்ணி விட்டு கழுவிக்கலாம் பாருங்கள். இந்த மாதிரி கழுவி எடுத்துக்குங்க. நல்லா தண்ணி விட்டு மேலே இருக்கக்கூடிய சபீனா, அந்த லெமன் சாறு, இது எல்லாமே நல்லா போகிற மாதிரி கை வச்சு இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்படி தேய்க்கிறப்பவே விளக்கு நல்லா பளபளன்னு இருக்கும் பாருங்கள். சூப்பராக விளக்கு எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இதே மாதிரி எல்லா பூஜை பாத்திரங்களையும் நீங்கள் கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ நான் கழுவிட்டேன், எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன் பாருங்கள். நான் ஆர்டினரி டேப் வாட்ரு, எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தண்ணி, இந்த தண்ணியை தான் நாங்கள் எல்லாத்துக்குமே பயன்படுத்துவோம். அதாவது குளிக்கிறதுக்கு, துவைக்கிறதுக்கு, பாத்திரம் தேய்க்கிறதுக்கு அந்த தண்ணியில் முதல்ல நான் கழுவிட்டேன். எல்லா பூஜை பாத்திரங்களையும் கழுவிட்டேன். இப்போ கடைசியாக ஆர்ஓ வாட்டருங்க. இது ஆர்ஓ வாட்டர் இல்லாதவங்க can water use பண்ணிக்கோங்க. அந்த வாட்டரில் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே டிப் பண்ணி வச்சுருங்க. எல்லா பூஜை பாத்திரங்களையும் அந்த தண்ணியில் முழுகிற அளவுக்கு போட்டு வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வச்சுருங்க. அஞ்சு நிமிஷம் கழித்து மறுபடியும் நீங்கள் அந்த தண்ணியோடு நல்லா உங்கள் கை வச்சு லைட்டாக கழுவிக்கிங்க. இப்போ நான் கழுவி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி லைட்டாக அந்த தண்ணி பூஜை பாத்திரங்களில் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி எல்லா இடத்துலையும் கழுவிடுங்க. அவ்வளோதாங்க. சூப்பராக இப்போ நம்ம பூஜை பாத்திரம் கழுவியாச்சு. முடிஞ்ச அளவுக்கு ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க. வெயிலில் தயவு செஞ்சு கழுவாதீங்க. ஏன்னா மேலே வந்து பார்த்திங்கன்னா சபீனா பூத்தா மாதிரி இருக்கும். நிழல்லையே கழுவுங்க. இப்போ எல்லாத்தையும் நான் கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். கழுவுன பூஜை பாத்திரங்களை கம்பல்சரி நீங்கள் நிழலில் உலர்த்தி எடுத்துக்கோங்க. நான் எங்கள் வீட்டு ஊஞ்சலில் காய போடுறேன் நான். நீங்கள் உங்கள் வீட்டில் எந்த இடத்துல நிழல் இருக்குமோ அந்த இடத்துல காய வச்சுக்கிங்க. வெயிலில் காய வைக்காதீங்க. வெயிலில் காய வச்சிங்கன்னா ஒரு மாதிரி கருத்தா மாதிரி ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் புள்ளி புள்ளியாக ஆகிடும். இப்போ கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு, நல்லா காஞ்சிருச்சு. எல்லா பாத்திரத்தையும் நான் எடுத்து வைக்கிறேன் பாருங்கள். பூஜை பாத்திரம் பாருங்கள், அந்த காமாட்சி அம்மன் விளக்கு எவ்வளோ நல்லா பளபளன்னு இருக்குது. சூப்பராக பூஜை பாத்திரத்தை தேய்ச்சாச்சு. தேய்ச்சிட்டு நிழல்லையும் நான் உலர்த்திட்டேன். இப்போ எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்ருக்கேன். இப்போ குங்குமம் மஞ்சள் வச்சுட்டு நான் உங்களுக்கு நான் காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். இப்போ ஓரளவு ஈரம் இருந்ததுன்னா சுத்தமாக தொடச்சிருங்க. தொடச்சிட்டு இப்போ பாருங்கள், நான் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டேன். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒரு பதினஞ்சு நாள் ஆனாலும் இந்த பாத்திரங்கள் வந்து அப்படியே பளபளன்னே இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி நான் சொன்ன மாதிரியே தேய்ங்க. ஃபஸ்ட்டு லிக்விட் பயன்படுத்திக்கிங்க, அடுத்தது லெமன் பயன்படுத்திக்கிங்க, அடுத்தது சபீனா போட்டு தேய்ங்க, அடுத்தது ஆர்டினரி வாட்டரில் கழுவுங்க, கடைசியாக ஆர்ஓ வாட்டரில் கழுவுங்க. அவ்வளோதாங்க. இதே மாதிரி கழுவுனீங்கன்னா ரெண்டு வாரம் ஆனாலும் பள பளன்னு இருக்கும். பாய்.